கதை கதை போமா.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஒரு சுறுசுறுப்பான நகரத்தில் ஒரு சுட்டி பையன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் பார்க்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் வண்டியின் ட்ரிங் ட்ரிங் ஒலி கேட்டு துள்ளி குதித்தான். அவன் அவன் அம்மாட்ட எவ்வளோ கெஞ்சி பார்த்தும் அவங்க அம்மா ஐஸ்கிரீம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனேயும் அம்மா கிட்ட ரொம்ப நச்சு பண்ணி புடிவாதம் பிடிச்சு ஒரு வழியா ஐஸ்கிரீம் வண்டிக்கு கூட்டிட்டு போயிட்டான். அங்க அவனுக்கு ரொம்ப பிடிச்ச வெண்ணிலா ஐஸ்கிரீமையும் வாங்கிட்டான். ஜாலியா ஐஸ்கிரீமை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டான். இது தொடர்கதையானது. தினமும் பிடிவாதம் பிடிக்கிறது, ஐஸ்கிரீம் சாப்பிடுறது, இதையே தான் தினமும் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் வீட்ல இருக்கும்போது அவனுக்கு பயங்கர பல்வலி வந்துச்சு. வலி தாங்க முடியாம துடிச்சான். ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தா டாக்டர் பல்ல சொத்தை இருக்குன்னு சொன்னாங்க. தினமும் 2 நேரம் கண்டிப்பா பிரஷ் பண்ணணும், ஹெல்த்தியா தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. இத கேட்ட குட்டி பையன் தினமும் காலையில நைட்டு 2 நேரமும் பிரஷ் பண்ண ஆரம்பிச்சான். அதோட நிறுத்திடல, தினமும் அவன் ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட ஆரம்பிச்சு ஹாப்பியா வாழ்ந்தான்.
Thank you for watching and subscribe to our channel.